VEL வலையொலி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் முதல் இயலான அகத்திணையியல் குறித்து நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைய வகுப்பில் அகப்பாடலுள் பயின்று வரும் முப்பொருட்கள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். இதோ காணொளிக்குள் செல்லலாம். தொல்காப்பியத்தின் மூன்றாவது அதிகாரம் பொருளதிகாரம். பொருளதிகாரத்தின் முதல் இயல் அகத்திணையியல். அகத்திணையியலில் தொல்காப்பியர் பாடலுள் பயின்று வரும் அகத்திணைக்கான முப்பொருட்கள் குறித்து அகத்திணையியலினுடைய மூன்றாவது சூத்திரத்தில் விளக்கி பேசுகின்றார். எங்கனம் விளக்கி பேசுகிறார் என்று சொன்னால், முதல் கரு உரிப்பொருள் என்ற மூன்றே நுவலும் காலை முறை சிறந்தனவே பாடலுள் பயின்றவை நாடும் காலை என்கிறார். இந்த சூத்திரத்தின் வழியாக நாம் அறிய வருவது, செய்யுளுள் மிகுதியாக பயின்று வரும் பொருள்கள் மூன்று. அதைத்தான் தொல்காப்பியர் பாடலுள் பயின்றவை, செய்யுளுள் பயின்று வருபவை மூன்று. அவை ஒன்று முதற்பொருள், இரண்டு கருப்பொருள், மூன்று உரிப்பொருள் என்பன. இம்மூன்றும் இலக்கிய படைப்பாக்கத்தில் பயின்று வருவன. குறிப்பாக அகத்திணை செய்யுட்களை உணர்ந்து உரைக்கும் முறைமை இம்மூன்றும். ஒரு அகத்திணை பாடலை நாம் அறிவதற்கு உணர்வதற்கான முறைமை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்றும். இச்செய்தியைத்தான் இந்த சூத்திரமானது நமக்கு விளக்கி சொல்கிறது. இந்த முதல் கரு உரிப்பொருள் என்ற மூன்று என்ற சூத்திரத்திற்கு இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சோமசுந்தர பாரதியார் ஆகிய மூவரும் எழுதிய உரைகளை ஆ. சிவலிங்கனார் அவர்கள் தொகுத்து அகத்திணை உரைவளம் என்ற பகுதியில் தனி ஒரு நூலாக வழங்கியிருக்கின்றார். அந்த நூலில் மூவரும் கூறியுள்ள உரைகளை ஒவ்வொன்றாக இப்பொழுது நாம் பார்க்கலாம். இந்த முதல் கரு உரிப்பொருள் என்ற மூன்றே நுவலும் காலை முறை சிறந்தனவே பாடலுள் பயின்றவை நாடும் காலை என்பதற்கு இளம்பூரணர் உரை எழுதுகின்ற பொழுது, சான்றோர் செய்யுளகத்து பயின்ற பொருளை ஆராயுங்கால் அதைத்தான் தொல்காப்பியர் தமது நூற்பாவில் குறிப்பிடுகின்ற பொழுது பாடலுள் பயின்றவை நாடும் காலை என்கிறார். சான்றோர் செய்யுலகத்து பயின்ற பொருளை ஆராயுங்கால் முதற்பொருள் எனவும் கருப்பொருள் எனவும் உரிப்பொருள் எனவும் சொல்லப்பட்ட மூன்று பொருண்மையுமே காணப்படும். தொல்காப்பியர் சூத்திரத்தில் விளக்கம் தருகின்ற பொழுது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்றே என்கிறார். அவை, அதாவது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற அவை சொல்லுங்காலத்து முறைமையால் சிறந்தன. நூற்பாவில் தொல்காப்பியர் விளக்குகின்ற பொழுது நுவலும் காலை முறை சிறந்தனவே. ஆக இளம்பூரணர் முதல் கரு உரிப்பொருள் என்ற மூன்றை என்ற சூத்திரத்திற்கு விளக்கம் தருகின்ற பொழுது சான்றோர் செய்யுலகத்து பயின்ற பொருளை ஆராயும் காலத்து முதற்பொருள் எனவும் கருப்பொருள் எனவும் உரிப்பொருள் எனவும் சொல்லப்பட்ட மூன்று பொருண்மையுமே காணப்படும். அவை சொல்லுங்காலத்து முறைமையால் சிறந்தன என்று எழுதுகின்றார். முறைமையால் சிறத்தல் என்று தொல்காப்பியர் அந்த நூற்பாவில் குறிப்பிட்டதற்கான விளக்கம் என்ன என்பதற்கு இளம்பூரணர் தரக்கூடிய விளக்கம், யாதானும் ஒரு செய்யுட்கண் முதற்பொருளும் கருப்பொருளும் வரின் முதற்பொருளால் திணையாகும் என்பதும். ஒரு செய்யுள்ள முதற்பொருளும் கருப்பொருள் வந்ததுன்னா எந்த பொருளை வைத்துக்கொண்டு அந்த பாடல் இன்ன திணை என்று நாம் முடிவு செய்வோம் என்றால் முதற்பொருளால் திணை முடிவு செய்யப்படும் என்கிறார். அடுத்து எழுதுகிறார், முதற்பொருள் ஒழிய ஏனைய இரண்டும் வரின், ஏனைய இரண்டு என்று சொல்லக்கூடியது கருப்பொருளும் உரிப்பொருளும். முதற்பொருள் இல்லை ஒரு பாடல்ல, கருப்பொருள் உரிப்பொருள் மட்டும் வந்திருக்கின்றன. அப்படி கருப்பொருளும் உரிப்பொருள் வந்தா எந்த பொருளால் அந்த பாடலுக்கான திணை தீர்மானிக்கப்படும் என்றால் கருப்பொருளால் திணையாகும் என்பதும். அடுத்து எழுதுறார் பாருங்க, உரிப்பொருள் தானே வரின், முதற்பொருளும் அந்த பாடல் இல்ல, கருப்பொருளும் அந்த பாடல் இல்ல, உரிப்பொருள் மட்டும் வந்தால், அந்த உரிப்பொருள் தானே வரின், உரிப்பொருள் மட்டும் வந்தால் அதனால் திணையாகும். அதனால் திணையாகும். எதனால்? உரிப்பொருளால் திணையாகும். ஆக சான்றோர் செய்யுலகத்து பயின்ற பொருளை ஆராயுங்கால். இப்ப செய்யுலகத்து பயின்று வரக்கூடிய பொருள்கள் எவை? மூன்று. அவை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். அம்மூன்றும் அச்செய்யுளிடத்து சொல்லும் பொழுது முறைமையால் சிறந்தன. என்ன முறைமையால் சிறந்தன? இளம்பூரணர் விளக்கம் தருகிறார். ஒரு பாடல்ல முதற்பொருளும் கருப்பொருள் வந்தால் அப்பாடல் முதற் பொருளால் திணை தீர்மானிக்கப்படும் என்றும், முதற்பொருள் இன்றி ஒரு பாடலில் கருப்பொருளும் உரிப்பொருளும் வந்தால் கருப்பொருளால் அப்பாடல் திணை தீர்மானிக்கப்படும் என்றும். சரி, முதற்பொருளும் இல்லை, கருப்பொருளும் இல்லை, உரிப்பொருள் மட்டுமே வந்தால் அப்பாடல் எதனால் தீர்மானிக்கப்படும்? உரிப்பொருளாலே தீர்மானிக்கப்படும் என்று எழுதுகின்றார். அப்ப முறைமையால் சிறத்தல் என்பது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இந்த மூன்றாலத்தான் ஒரு செய்யுள் அகத்து திணை தீர்மானிக்கப்படும். அப்படி தீர்மானிப்பதற்கான அந்த பாடலுக்கான திணையை முடிவு செய்வதற்கான முறைமைகள் எவை என்பதைத்தான் இளம்பூரணர் இந்த விளக்கத்தில் நமக்கு சொல்லிச் செல்கின்றார். இதே கருத்தைத்தான் பாவலரேறு ச. பாலசுந்தரம் ஐயா அவர்களும் முன்வைக்கின்றார். இந்த முதல் கரு உரிப்பொருள் என்ற மூன்றே நுவலும் காலை முறை சிறந்தனவே பாடலுள் பயின்றவை நாடுங்காலை என்பதற்கு நச்சினார்க்கினியர் அவர்கள் உரை விளக்கம் எழுதுகின்ற பொழுது இந்த பாடலுள் பயின்றவை நாடும் காலை என்பதற்கு என்ன விளக்கம் தருகிறார்? நச்சினார்க்கினியர் எழுதுகிறார், புலநெறி வழக்கிடை பயின்ற பொருட்களை ஆராயுங்காலத்து. அதுதான் பாடலுள் பயின்றவை நாடுங்காலை. அதாவது புலநெறி வழக்கிடை பயின்ற பொருட்களை ஆராயுங்காலத்து. அதன புலநெறி வழக்கு செய்யுள் வழக்கிடை பயின்ற பொருட்களை ஆராயுங்காலத்து முதலும் கருவும் உரிப்பொருளும் என்ற மூன்றே ஆம். அவைதாம் எவைதாம்? முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற அவைதாம். செய்யுட் செய்யுங்கால், செய்யுள் படைக்கின்ற பொழுது, செய்யுள் இயற்றுகின்ற பொழுது ஒன்று ஒன்றினில் சிறந்து வருதல் உடைய என்றவாறு புலநெறி வழக்கிடை பயின்ற பொருட்களை ஆராயுங்காலத்து செய்யுள் வழக்கடை பயின்று வரக்கூடிய பொருட்களை, எந்த பொருட்களை? முப்பொருளாகிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று சொல்லக்கூடிய முப்பொருட்களை மிக நுட்பமாக ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அம்மூன்றும் செய்யுள் படைக்கின்ற பொழுது ஒன்று ஒன்றினில் சிறந்து வருதல் உடைய, முதல் பொருளை விட கருப்பொருள், கருப்பொருளை விட உரிப்பொருள். அதைத்தான் நச்சினார்க்கினியர் உரை விளக்கம் எழுதுகின்ற பொழுது ஒன்று ஒன்றினில் சிறந்து வருதல் உடைய என்று எழுதுகின்றார். இந்த நூற்பாவிற்கு நச்சினார்க்கினியர் மேலும் விளக்கம் தருகின்ற பொழுது முதலில் கருவும் கருவில் உரிப்பொருளும் சிறந்து வரும்.
இம்மூன்றும் பாடலுள் பயின்று வரும் எனவே வழக்கினுள் வேறு வேறு வருதலின்றி ஒருங்கு நிகழா என்பதும். முதலில் கருவும் ஒன்றினில் ஒன்று சிறந்து விளங்கும். முதலை விட கரு சிறந்து விளங்கும். கருவில், அதாவது கருப்பொருளில் உரிப்பொருளும் சிறந்து வரும். ஒன்றினில் ஒன்று சிறந்து விளங்கும். கருப்பொருளை விட உரிப்பொருள் சிறந்து விளங்கும். ஒரு செய்யுள் செய்யுங்காலத்து முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்றும் பயின்று வரும். அப்படி வருகின்ற பொழுது திணை இந்த முப்பொருள்கள்ல எதை வைத்து நாம் முடிவு செய்வோம் என்றால், ஒன்று ஒன்றினில் சிறந்து விளங்குவதன் அடிப்படையில் திணை முடிவு செய்யப்படும். முதற்பொருள் கருப்பொருள் வந்தால் ஒன்றினில் ஒன்று சிறந்து விளங்கும். கருப்பொருளில் உரிப்பொருள் வந்தால் ஒன்றினில் ஒன்று சிறந்து விளங்கும் என்று எழுதுகின்றார். இந்த முதற்பொருளும் கருப்பொருளும் உரிப்பொருளும் ஆகிய மூன்றும் பாடலுள் பயின்று வரும். அதான் புலநெறி வழக்கு இடை பயின்று வருதல். முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பன. வழக்கினுள், இந்த வழக்கினுள் என்பது உலக வழக்கினுள் வேறு வேறு வருதலின்றி ஒருங்கு நிகழா என்பதும். இந்த முதற்பொருளும் கருப்பொருளும் உரிப்பொருளும் உலக வழக்கில் வெவ்வேறாகத்தான் வருமே அல்லாமல் மூன்றும் ஒருங்கே வருதல் என்பது இல்லை. இந்த நூற்பாவில நாடுங்காலை என்று தொல்காப்பியர் சுட்டிச் செல்கின்றார். அதற்கு நச்சினார்க்கினியர் விளக்கம் எழுதுகின்ற பொழுது, நாடுங்காலை எனவே புலநெறி வழக்கில் பயின்றவாற்றான் இம்மூன்றனையும், எம்மூன்றனையும் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்றனையும் வரையறுத்து கூறுவதன்றி வழக்கு நோக்கி இலக்கணம் கூறப்படாது என்பதும். நாடுங்காலை என்று தொல்காப்பியர் சொன்னதனால இந்த முப்பொருள்கள் என்பன புலநெறி வழக்கிற்கு பயின்று வருவன என்பதை வரையறுத்து சொல்கின்றார். அம்மூன்று வழக்கு நோக்கி இலக்கணம் கூறப்படவில்லை என்று நச்சினார்க்கினியர் மேலும் விளக்கம் தருகின்றார். ஆக நச்சினார்க்கினியர் முதல் கரு உரிப்பொருள் என்ற மூன்றே எனும் சூத்திரத்திற்கு உரை விளக்கம் தருகின்ற பொழுது இந்த மூன்றுமே புலநெறி வழக்கிற்கு சொல்லப்பட்டவை, அதாவது செய்யுள் வழக்கிற்கு சொல்லப்பட்டவை, வரையறுத்து சொல்லப்பட்டவை, அவை வழக்கு நோக்கி இலக்கணம் கூறப்படாது என்கிறார். அங்கனம் எழுதக்கூடிய நச்சினார்க்கினியர் புலநெறி வழக்கில் பயின்று வரக்கூடிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஒன்று ஒன்றில் சிறந்து வருவதற்கான பாடல் சான்றுகள் பலவற்றை எடுத்து காட்டுகின்றார். உதாரணத்திற்கு ஒரு சில பாடல்களை உங்களுக்கு நான் காட்டுகின்றேன்.
நச்சினார்க்கினியர் தன்னுடைய உரையில் தரக்கூடிய சில சான்றுகள். முல்லை வைநுனை தோன்ற இல்லமொடு பைங்கால் கொன்றை மென்பினி அவிழ என்று தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடலானது அகநானூற்றில் நான்காவது பாடலாக இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் களிற்றியானை நிறையுள் அமைந்த முல்லைத்திணை பாடல். இது முல்லைத்திணை பாடல் என்று திணை தீர்மானிக்கப்பட்டதற்கான காரணம், அந்த பாடலில் முதலும் கருவும் வந்து, அதாவது முதற்பொருளும் கருப்பொருளும் வந்து உரிப்பொருளால் சிறப்பெய்தி முடிந்தது. அகநானூற்றுல நான்காவது பாடல் ஆகிய முல்லை வைநுனை தோன்ற இல்லமொடு பைங்கால் கொன்றை மென்பிணி அவிழ என்பதில் முதற்பொருளும் கருப்பொருளும் இடம்பெற்றிருக்கிறது. அதே சமயத்தில் உரிப்பொருளும் இடம்பெற்றிருக்கிறது. எதனால் இந்த பாடல் சிறப்பெய்தி முல்லைத்திணை என்று சொல்லப்படுகிறது சொன்னால், உரிப்பொருளால் சிறப்பெய்தி இந்த பாடல் முல்லைத்திணை என்று சொல்லப்படுகிறது. இளம்பூரணர் என்ன விளக்கம் தருகிறார்? முதற்பொருள் கருப்பொருள் உரிப்பொருள் வந்ததுன்னா முதற்பொருளை வைத்து திணை தீர்மானிக்கப்படும் என்று சொல்கிறார். நச்சினார்க்கினியர் என்ன விளக்கம் தருகிறார்? முதற்பொருள் கருப்பொருள் உரிப்பொருள் என்று வருகின்ற பொழுது உரிப்பொருள் சிறப்பெய்தி அதனால் திணை தீர்மானிக்கப்படுகிறது என்று விளக்கம் எழுதுகின்றார். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த முல்லை வைநுனை என்று சொல்லக்கூடிய இந்த அகநானூற்று பாடல்ல ஆக முதற்பொருளாகிய நிலம் முல்லை நிலம், முதற்பொருளாகிய பொழுது கார்காலம், கருப்பொருளாகிய கொன்றை இரலை என்பன இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கின்றன. அதே சமயத்தில் காணம் கார் செய்தன்று, காணம் கார் செய்ததனால் உதுக்கான் தோன்றும் குறும்பொறை நாடன் என்று அந்த உரிப்பொருளும் இடம்பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆக இந்த பாடல்ல முதலும் கருவும் இடம்பெற்றிருக்கிறது, அதே சமயத்தில் உரிப்பொருளும் இடம்பெற்றிருக்கிறது. உரிப்பொருளால் சிறப்பெய்தி இப்பாடல் முல்லைத்திணை என்று அமைகிறது. நச்சினார்க்கினியர் மற்றொரு பாடல் முதற்பொருளின்றி வந்த முல்லைத்திணை பாடலை சுட்டிக்காட்டுகின்றார். இந்த பாடலில், அதாவது திருநகர் விலங்கு மாசில் கற்பின் அரிமதர் மழைக்கண் மாயலோடு நின்னுடை கேண்மை எவனோ முல்லை இரும்பல் கூந்தல் நாற்றமும் உருந்தேர் வெண்பல் ஒளியும் நீ பெறவே என்ற அந்த பாடலை எடுத்துக்காட்டி, அந்த பாடலில் முதல் பொருள் இல்லை, ஆனால் அப்பாடலில் கருப்பொருளும் உரிப்பொருளும் இடம்பெற்றிருக்கின்றன. அப்ப அந்த பாடல் கருப்பொருளும் உரிப்பொருளும் இடம்பெற்றிருக்கின்ற பொழுது எப்பொருளால் திணை தீர்மானிக்கப்படும் என்றால் உரிப்பொருளால் திணை தீர்மானிக்கப்படும் என்று நச்சினார்க்கினியர் குறிப்பிடுகின்றார்.
இப்பாடலில் முல்லை என்பது கருப்பொருள். முல்லையே நீ மாயலோடு கூந்தல் நாற்றமும் பல் ஒளியும் பெற நின்னுடைய கேண்மை எவன் என்பது உரிப்பொருள். இந்த உரிப்பொருளால் இந்த பாடல் முல்லைத்திணை என்பது முடிவு செய்யப்படுகிறது. இந்த பாடல் முல்லை என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த முல்லை என்று சொல்லக்கூடிய சொல் நிலத்தை குறிக்கவில்லை. முல்லையே என்று வரக்கூடிய அது ஒரு விழிச்சொல், அது கருப்பொருளாக இடம்பெற்றிருக்கிறது. முல்லைப்பூ, முல்லையே மாயலோடு கூந்தல் நாற்றமும் வெண்பல் ஒளியும் நீ பெறவே நின்னுடைய கேண்மை எவனோ என்பது உரிப்பொருளாக அமைகிறது. ஆகவே அந்த பாடல் முல்லைத்திணை பாடல் என்று நச்சினார்க்கினியர் திணையை தீர்மானிக்கிறார். இப்படி பல பாடல்களை எடுத்துச் சொல்கின்ற பொழுது நச்சினார்க்கினியர் உரிப்பொருளை மையமாக வைத்துதான் ஒரு பாடல் இன திணை என்று நாம் வரையறுக்கிறோம் என்பதாக சொல்கிறார். நாம் ஏற்கனவே தொடக்கத்திலே பார்த்தோம், திணை என்பதற்கு இளம்பூரணர் பொருள் என்று விளக்கம் தருகிறார். நச்சினார்க்கினியர் திணை என்பதற்கு ஒழுக்கம் என்று விளக்கம் தருகிறார். இப்போ ஒழுக்கத்தை வைத்துக் கொண்டுதான், உரிப்பொருளை வைத்துக் கொண்டுதான் ஒரு பாடலுடைய திணை என்பது வரையறுக்கப்படுகிறது என்பதாகத்தான் நச்சினார்க்கினியருடைய விளக்கமாக அமைகிறது. முதல் கரு உரி என்ற மூன்று என்ற சூத்திரத்திற்கு சோமசுந்தர பாரதியார் உரை விளக்கம் தருகின்ற பொழுது, புலனெறி வழக்கில் பாடல் புனையப்படுகின்ற பொழுது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்றும் இடம்பெறும். அவை ஒன்றினிலிருந்து ஒன்று சிறந்து விளங்கும். அப்படி பார்த்தோம் என்றால் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்றினில் உரிப்பொருள் இல்லையேல் பொருட்பயனின்று என்று விளக்கம் தருகின்றார். ஆக சோமசுந்தர பாரதியார் அவர்களும் உரிப்பொருளை மையமிட்டுத்தான் ஒரு பாடலுக்கான அகத்திணை வரையறுக்கப்படும் என்கிறார். முதல் கரு உரி என்ற மூன்றே நுவலுங்காலை முறை சிறந்தனவே பாடல் பயின்றவை நாடுங்காலை என்ற சூத்திரத்தில் நுவலுங்காலை என்று தொல்காப்பியர் சொன்னதனால் அகப்பொருள் செய்யுட்கே கூறப்பட்டது. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பன அகப்பொருள் செயலுக்கே கூறப்பட்டது என்று ஆ. சிவலிங்கனார் அவர்கள் உரை விளக்கம் எழுதுகின்றார். இந்த முதல் கரு உரிப்பொருள் என்ற மூன்றே நுவலுங்காலை முறை சிறந்தனவே பாடல் பயின்றவை நாடுங்காலை என்ற சூத்திரத்திற்கு பேராசிரியர் இ. முத்தையா அவர்கள் ஒரு மாறுபட்ட விளக்கத்தை தருகின்றார். அவர் பழந்தமிழர் பண்பாட்டு வெளிகளின் அரசியல் என்ற ஒரு சிறு நூலினை எழுதியிருக்கின்றார். அந்த நூலினை NCPH என்று சொல்லக்கூடிய நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் நிறுவனமானது வெளியிட்டிருக்கிறது. இந்த நூற்பாவிற்கு அந்த நூலில் விளக்கம் தருகின்ற பொழுது இவ்வாறு விளக்கம் தருகிறார். இந்நூற்பா இலக்கிய படைப்பாக்கத்திற்கும் படைக்கப்பட்ட இலக்கியத்தை புரிந்து கொள்வதற்கும் தேவையான அடிப்படை கூறுகளை சுட்டிக்காட்டுகிறது என்பது உண்மைதான். அதனால் தான் இந்த நூற்பாவில் பாடலுள் பயின்றவை என தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார் என்று எழுதுகின்ற இ. முத்தையா அவர்கள் மேலும் சில செய்திகளை குறிப்பிட்டு செல்கின்றார். எப்படி என்றால், மேற்குறிப்பிட்ட மூன்று கூறுகளும், அதாவது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று சொல்லக்கூடிய மூன்று கூறுகளும் மட்டுமல்ல, மேற்குறிப்பிட்ட மூன்று கூறுகளும் பாடலுள் பயின்றவை மட்டுமல்ல, அவை மனிதர்கள் மொழியின் மூலம் உறவாடிக் கொள்கிற அனைத்து மொழி வழி பரிமாற்றங்களையும் புரிந்து கொள்ள உதவுபவை. அதாவது அனைத்து வகை பேச்சுக்களையும் புரிந்து கொள்வதற்கு தொல்காப்பியம் குறிப்பிடும் முதல் கரு உரிப்பொருள்கள் அடிப்படையானவை என்பதை எவரும் மறுக்க இயலாது என்று எழுதுகின்ற இ. முத்தையா அவர்கள் தொடர்ந்து எழுதுகின்றார். திணையை அல்லது பண்பாட்டு வெளியை உருவாக்குவதற்கான அடிப்படை கூறுகள் இவை. எவை? முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பன பண்பாட்டு வெளியை உருவாக்குவதற்கான அடிப்படை கூறுகள் என்று விளக்கம் எழுதுகின்றார். இவற்றுள், அதாவது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றனுள் முதற்பொருளும் கருப்பொருளும் ஆகிய பின்புலங்கள் உரிப்பொருளால் புணரப்படாத போது அவை நிலம், அதாவது இயற்கை வெளி சார்ந்தவையாகவே விளங்கும் என்று எழுதுகின்றார். ஆனால் அவை உரிப்பொருளால் புணரப்படும் போது பண்பாட்டு வெளிக்கு உரியவையாகின்றன. இந்த செய்தி அவருடைய நூலை எடுத்து நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் மேலும் விளக்கம் கிடைக்கும். முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த முப்பொருள்களையும் இயற்கை வெளி, பண்பாட்டு வெளி என்று சொல்லக்கூடிய இரண்டு நிலைகளுக்குள் அவர் வைத்து பேசுகின்றார். இந்த முதற்பொருளும் கருப்பொருளும் இயற்கை வெளி சார்ந்தவை, அந்த இயற்கை வெளியை பண்பாட்டு வெளியாக மாற்றுவது உரிப்பொருள் என்று விளக்கம் எழுதுகின்றார். கட்டாயமாக நீங்கள் அவருடைய பழந்தமிழர் பண்பாட்டு வெளியின் அரசியல் என்ற நூலை எடுத்து முழுமையாக வாசிக்கின்ற பொழுது அகத்திணையிலை பற்றிய ஒரு புரிதல் மாறுபட்ட முறையில் அனுபவிப்பதை நீங்கள் உணரலாம். ஆக ஒரு அகப்பாடலில் முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் பயின்று வர வேண்டும். அப்படி பயின்று வருவதன் அடிப்படையில் தான் குறிஞ்சித்திணையா, முல்லைத்திணையா, பாலைத்திணையா, மருதத்திணையா, நெய்தல் திணையா என்பது வரையறுக்கப்படும். அப்ப முப்பொருள்களில் எதன் அடிப்படையில் வகுக்கப்படும் திணை வரையறுக்கப்படும் என்றால் அதற்கு இளம்பூரணர் சொல்லக்கூடிய விளக்கம், முப்பொருள்களுள் மூன்றும் பயின்று வந்தால் முதற் பொருளால் திணை வரையறுக்கப்படும். முதற்பொருள் கருப்பொருள் வந்தால் முதற் பொருளால், உரிப்பொருள் மட்டுமே வந்தால் உரிப்பொருளால் திணை வரையறுக்கப்படும் என்று இளம்பூரணர் விளக்கம் தருகிறார். ஆனால் நச்சினார்க்கினியர் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் மூன்றும் ஒரு பாடல் பயின்று வந்தாலும் அப்பாடல் உரிப்பொருளால் தீர்மானிக்கப்படும். சோமசுந்தர பாரதியார் அவர்களும் உரிப்பொருள் இல்லையேல் பொருள் பயனின்று, உரிப்பொருள் இல்லைன்னா பொருள் பயன்பெறாது என்று எழுதுகின்றார். இந்த முதல் கரு உரிப்பொருள் என்று சொல்லக்கூடிய இந்த சூத்திரத்திற்கு பேராசிரியர் இ. முத்தையா அவர்கள் பழந்தமிழர் பண்பாட்டு வெளியின் அரசியல் என்ற நூலில் விளக்கம் தருகின்ற பொழுது இயற்கை வெளி, பண்பாட்டு வெளி என்ற இரண்டு நிலைகளில் நின்று கொண்டு அருமையான விளக்கத்தை வழங்கியிருக்கின்றார். ஆக இன்றைய வகுப்பில் நாம் தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் அகத்திணையியலில் அகப்பாடல் பயின்று வரும் முப்பொருட்களான முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகியன குறித்து உரையாசிரியரின் உரை விளக்கத்தோடும் பேராசிரியர் இ. முத்தையா அவர்களுடைய ஆராய்ச்சி உரையுடனும் பார்த்தோம். அடுத்த வகுப்பில் தொடர்ந்து மேலும் சில அகத்திணை செய்திகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.